வணக்கம், நான் நந்தகுமாரி, இரண்டாம் பருவம் பிஏ தமிழ். இன்றைய செய்தி: கல்லூரிகளிலும் மும்மொழி கட்டாயம். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு பல வழிகளில் மாநிலங்களுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. அதன் அடுத்த திட்டமாக அனைத்து கல்லூரிகளிலும் அரசு மற்றும் தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களிலும் தாய்மொழியுடன் மூணாவது ஒரு இந்திய மொழியை கற்பிக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்துள்ளது. இது கட்டாயம் என்றும் கூறப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியக்குழுவின் அறிவிப்பில் பட்டப்படிப்பு, பட்டம் மேற்படிப்பு, முனைவர் பட்டப்படிப்பு ஆகியவற்றில் தாய்மொழியுடன் மூணாவதாக ஒரு இந்திய மொழியை கற்பிக்க வேண்டும். அதாவது அரசின் அட்டவணையில் உள்ள இருபத்தி மூணு மொழிகளில் ஒரு மொழியையும் சேர்த்து கற்பிக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ், ஆங்கிலம் ஆகிய இருமொழி மட்டுமே கற்பிக்கப்பட்டு வருகிறது. என ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலம் பள்ளி கல்வியில் ஒன்றிய அரசு இந்தியை கட்டாயமாக்க முயன்று வருகிறது. இந்த நிலையில் உயர்கல்வியிலும் மும்மொழி கொள்கையை கொண்டு வர பல்கலைக்கழக மானிய குழு மூலம் ஒன்றிய அரசு திட்டமிட்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ள பல்கலைக்கழக மானியக்குழு செயலாளர் மணிஷ் ஜோஷி கூறும்போது, மாணவர்களின் திறனை மேம்படுத்த கூடுதல் மொழிகளை கற்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பி எம் ஸ்ரீ பள்ளிகளில் மும்மொழிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மொழி மற்றும் ஆங்கிலம் மட்டுமே கற்பிக்கப்பட்டு வருகிறது. தற்போது பல்கலைக்கழக மானியக்குழு மூன்று மொழிகளை கற்க வேண்டும் என்று கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக உயர்கல்வி ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். மூன்றாவதாக கற்கும் மொழி அடிப்படை இன்டர்மீடியேட் அட்வான்ஸ் என்ற அடிப்படையில் கற்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியக்குழுவின் வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் இந்த மும்மொழி அனைத்து உயர்கல்வி நிலையங்களிலும் அமல்படுத்தப்பட வேண்டும். இது குறித்து சென்னை பல்கலைக்கழக ஐந்து கழக முன்னாள் துணைவேந்தர் பி துரைசாமி கூறும்போது, கூடுதல் மொழி தேர்ந்தெடுக்கப்படும் விவரம் எண் வழியாக இருக்க வேண்டும் மேதவிர வேண்டுமே தவிர அது கட்டாயமாக்கப்படக்கூடாது. இந்த அறிவிப்பால் ஆசிரியர்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாவார்கள் என்றார். இது குறித்து உயர்கல்வி நிலையங்களில் பணியாற்றும் ஆசிரியர்கள் கூறும்போது, பல்கலைக்கழக மானியக் குழுவின் இந்த அறிவிப்பின்படி இந்திய மொழியை கற்பதால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. இந்த மூணாவது மொழியால் வேலைவாய்ப்பும் கிடைக்கப் போவதில்லை. மாறாக அந்நிய நாட்டு மொழியிலும் எதையாவது கற்றால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பாவது கிடைக்கும். அதனால்தான் பல பொறியியல் கல்லூரிகளில் வெளிநாட்டு மொழிகளும் கற்பிக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் தொழில்நுட்ப கல்லூரிகளும் கல்வி நிலையங்களும் சிறந்த தமிழாசிரியர்களை நியமிக்க சிரமப்படுவார்கள் என்றனர். எப்படியாவது தமிழகம் போன்ற மாநிலங்களில் இந்தியை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று ஒன்றிய அரசு ஒவ்வொரு ஒவ்வொரு வாயாக நகர்த்தி வருகிறது என்று கல்வியாளர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். நன்றி.